ஜனநாயக மக்கள் கூட்டமைப்பு ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மே நாள் பொதுக்கூட்டம் மற்றும் அகில இந்திய பொது வேலை நிறுத்த விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து விரிவாக விளக்கமாக பல்வேறு செய்திகளை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லி சென்றிருக்கிற பல்வேறு இயக்கங்களை சார்ந்த தோழர்களுக்கு ஜனநாயக மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, 8 மணி நேர உழைப்பு, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர சமூக செயல்பாடுகளில் பங்கெடுப்பு என்கிற ஒரு ஜனநாயக உரிமையை மீட்டெடுப்பதற்கான மிகப்பெரிய போராட்ட களத்தில் தொழிலாளர்கள் தங்கள் உரிமைகளை பெற்ற நாள். அந்த உரிமைகளை பாதுகாக்க வேண்டி தொடர்ச்சியாக அந்த உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக தொடர்ந்து இந்த மே தின கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது தோழர் சொன்னது போல இது கொண்டாட்டம் அல்ல, நமது உரிமை சார்ந்த பிரச்சனை என்கிற நிலையிலிருந்து இது போன்ற நிகழ்வுகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. சாசனத்தினுடைய விதிகளையே மாற்றிக் கொண்டிருக்கிறது. இந்திய ஒன்றிய அரசினுடைய கைக்கூலியாக எடுபடியாக தமிழகத்திலே ஆளுநராக இருந்து கொண்டிருக்கிற RN Ravi அரசியலமைப்பு சாசனத்தினுடைய விதிகளுக்கு எதிராக, மதச்சார்பின்மை என்கிற அந்த பதத்திற்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு மத மோதலை உருவாக்கக்கூடிய வேலை திட்டத்தோடு ஊர் ஊராக சென்று பேசிக் கொண்டிருக்கிறான். இந்திய அரசினுடைய சட்டம் IPC, CrPC, evidence என்று சொல்லக்கூடிய சட்டங்களை எல்லாம் இந்தி மொழியிலே திணித்திருக்கிறான். ஒட்டுமொத்தமாக ஜனநாயகம் என்கிற கட்டமைப்பை இந்திய ஒன்றிய அரசு, இந்துத்துவ பாசிச பயங்கரவாத அரசு இன்றைக்கு இந்தியா முழுக்க கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து களமாட வேண்டிய தேவை ஜனநாயக சக்திகளாக நின்று கொண்டிருக்கிற பெரியாரிய அமைப்புகள், இடதுசாரி இயக்கங்கள், தமிழ் தேசிய அமைப்புகள், அம்பேத்கரிய இயக்கங்கள் அனைத்துக்கும் இதையும் கடந்து ஜனநாயக சக்திகளாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தனிநபருக்கும் அந்த உரிமை உண்டு, அந்த கடமை உண்டு என்கிற நிலையிலிருந்து இது போன்ற கூட்டங்களை முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது தோழர்களே.
அன்பான தோழர்களே, நாம் சட்டத்தின் வழியாக, ஜனநாயகத்தின் வழியாக நமக்கான உரிமைகளை பெற வேண்டும் என்று இந்த மேடைகளை, இது போன்ற மேடைகளை அமைத்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஜனநாயக வழியில், சட்டத்தின் வழியில் நமக்கான உரிமைகளை பெற வேண்டும் என்று இது போன்ற மேடைகளை அமைத்து தெருக்களிலே மக்களிடம் கோரிக்கைகளை முன்வைத்து களமாடிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சட்டத்தின் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்திய ஒன்றிய அரசு, சட்டத்தின் வழியிலான ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்திய ஒன்றிய அரசு இயற்கை வளங்களையும் மனித வளங்களையும் காட்டு வளங்களையும் கடல் வளங்களையும் பன்னாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் இந்திய பெரும் முதலாளிகளுக்கும் தாரை வார்த்துக் கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் 800க்கு மேற்பட்ட தமிழக மீனவர்கள் சுட்டு இலங்கை சிங்கள இனவெறி ராணுவத்தால் சுட்டு பழகும் பொம்மை இலக்குகளாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்களே. தமிழ்நாட்டு கடல் வள பகுதியில், தமிழ்நாட்டு கடல் எல்லையில் தமிழக மீனவர்கள் இலங்கை ராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்களே, அதை கேட்பதற்கு தெம்பு இருக்கிறதா, திராணி இருக்கிறதா இந்திய அரசுக்கு? உலகின் மிகப்பெரிய 4வது படை என்று சொல்லக்கூடிய இந்திய ராணுவம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? யாரை பாதுகாக்க இருக்கிறது? இவ்வளவு பெரிய படையை கட்டமைத்துக் கொண்டிருக்கிற இந்த ராணுவத்தை வைத்து இந்திய பாசிச பயங்கரவாத அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு யாரை பாதுகாக்கிறது, யாரை அழிக்கிறது? தூத்துக்குடியிலே 13 பேரை படுகொலை செய்த ஸ்டெர்லைட் ஆலையுடைய முதலாளி வேதாந்தாவை பாதுகாப்பதற்காக மணிப்பூரிலே ஆயிரக்கணக்கான பழங்குடியின மக்களை படுகொலை செய்தவன் இந்த மோடியா இல்லையா? இந்த பாசிச பாஜக ஒன்றிய அரசா இல்லையா? உள்துறை அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற ஒரு கொலை குற்றவாளி அமித்ஷாவா இல்லையா? இவர்களுடைய வேலை திட்டம் என்ன? இவர்கள் யாரை பாதுகாக்க இருக்கிறார்கள்? ஒட்டுமொத்தமாக பழங்குடியின மக்களினுடைய மலை வளங்களையும் கனிம வளங்களையும் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற வேதாந்தா போன்ற நிறுவனங்களை பாதுகாப்பதற்காக இந்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு தனது ராணுவத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது என்று நாங்கள் வெளிப்படையாக குற்றம் சாட்டுகிறோம். தொடர்ச்சியாக மலை வளங்களை பாதுகாக்க களமாடி கொண்டிருக்கிற பழங்குடியின மக்களை சுட்டுத் தள்ளுகிற வேலையை இந்திய ராணுவம் செய்து கொண்டிருக்கிறதா இல்லையா? ஆபரேஷன் கிரீன் பசுமை வேட்டை என்கிற பெயரிலே பழங்குடியின மக்களையும் அந்த பழங்குடியின மக்களை பாதுகாப்பதற்காக களத்தில் நின்று கொண்டிருக்கிற மாவோவிய போராளிகளையும் படுகொலை செய்கிற வேலை திட்டத்தை ஆபரேஷன் பசுமை வேட்டை என்கிற பெயரில் இந்திய ஒன்றிய அரசு நடத்தியது. அதன் பின்னதாக சத்தீஸ்கரிலே பழங்குடியின மக்களுக்கு எதிராக சத்தீஸ்கர் அரசுக்கு சாதகமாக ஒரு கருப்பு படையை மக்கள் விரோதிகளிடம் ஆயுதங்களை கொடுத்து பழங்குடியின மக்களையும் மாவோவிய போராளிகளையும் படுகொலை செய்கிற வேலை திட்டத்தை சத்தீஸ்கர் அரசு செய்தது. உச்சநீதிமன்றம் கடுமையாக எச்சரித்த பிறகு அந்த படையை திரும்ப பெற்றார்கள் சத்தீஸ்கர் அரசு. அதற்கு பிறகு ஆபரேஷன் ககர் என்று இறுதி போர் என்று சொல்லுகிறார். யாருக்கு இறுதி போர்? உழைக்கும் மக்களினுடைய ஒட்டுமொத்த உரிமைகளையும் பறித்துக் கொண்டிருக்கிற இந்திய அரசு, பழங்குடியின மக்களினுடைய ஒட்டுமொத்த கனிம வளங்களையும் மலை வளங்களையும் வாழ்வாதாரத்தையும் அழித்து பெரும் முதலாளிகளுக்கு, இந்திய பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்த்துக் கொண்டிருக்கிற இந்த அரசு தங்களுக்கான உரிமைகளுக்காக களமாடி கொண்டிருப்பவர்களை பார்த்து இவர்கள் பயங்கரவாதிகள், இவர்கள் வன்முறையாளர்கள், இவர்கள் தீவிரவாதிகள், இவர்கள் நக்சலைட்டுகள், இவர்கள் மாவோயிஸ்டுகள் என்று போராடுகிற போராளிகளை இவர்கள் அச்சுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்காக போராடுகிற போராளிகளையும் பொதுமக்களையும் இவர்கள் படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசு ஒரு அரச பயங்கரவாதத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் சாட்சிகள் இல்லையா? சிங்கள இனவெறி ராணுவத்திற்கு எதிராக களத்தில் நின்று கொண்டிருந்த தமிழீழ விடுதலை புலிகள் வெள்ளை கொடி ஏந்தி நாங்கள் சமாதானமாக நிற்கிறோம் என்று சொன்ன பிறகும் சுட்டு படுகொலை செய்தார்களே. மிகப்பெரிய வல்லரசாக உலகையே அழித்துக் கொண்டிருக்கிற அமெரிக்காவினுடைய அடியால் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் நடத்தி கொண்டிருக்கிற படுகொலைகளுக்கு எதிராக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சொன்ன போது கூட பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்தார்கள். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலே நடந்து கொண்டிருக்கிற அந்த போரில் கூட போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்தார்கள். இன்றைக்கு உள்நாட்டிலே மிகப்பெரிய போரை நடத்தி கொண்டிருக்கிற இந்திய துணைக்கண்டத்தில், இந்திய ஒன்றியத்தில் பல்வேறு தேசிய இனங்கள் தங்களுக்கான உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், களமாடி கொண்டிருக்கிறார்கள். தங்கள் மொழியை பாதுகாக்க, தங்கள் பண்பாட்டை பாதுகாக்க, தங்கள் உணவு முறையை பாதுகாக்க, அனைத்தையும் ஒவ்வொரு தேசிய இனங்களும் தங்களுக்கான உரிமைகளை பாதுகாக்க போராடி கொண்டிருக்கக்கூடிய அவல நிலைக்கு இன்றைக்கு இந்திய ஒன்றிய அரசு தள்ளி இருக்கிறதா இல்லையா? இதை எதிர்த்து எப்படிப்பட்ட போராட்டத்தை நடத்த வேண்டும் என்பதை மாவோ வரையறை செய்கிறாரே. நான் என்ன ஆயுதம் ஏந்த வேண்டும் என்பதை எதிரி தீர்மானிக்கிறார் என்று வரையறுக்கிறார். பழங்குடியின மக்கள் தங்களது உரிமைகளுக்காக அவர்கள் நிர்வாணமாக நின்று போராடி இருக்கிறார்கள். இந்திய ராணுவம் எங்களை படுகொலை செய்கிறது, இந்திய ராணுவம் எங்கள் பெண்களை கற்பழித்து வன்முறையை நிகழ்த்துகிறது, எனவே நாங்கள் இனிமேல் எங்களுக்கு ஆடை வேண்டாம், நாங்கள் நிர்வாணமாக நிற்கிறோம் என்று ஒட்டுமொத்த பழங்குடியின மக்களும் நின்றார்களே.
அந்த போராட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? தங்களுடைய உரிமைகளை இழந்து நிற்கிற மக்கள் தங்கள் உரிமைகளை பெறுவதற்கு இந்திய அரசு ராணுவத்தை பயன்படுத்தி உள்நாட்டிலே ஒரு போரை நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஆயுதங்களின் வழியாக ஒரு போரை நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், சொந்த நாட்டு மக்களையே படுகொலை செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால்.